மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு மூத்ததாம இன்மையிலும் நன்மை தருவார் கோயில ஒரு வீடியோவில் நம்ம சொன்னோம். மோட்ச விளக்கு தெய்வம் அந்த கோவிலை ஏற்றுறாங்க. அந்த கோவில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 710 வருஷத்துக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கட்டாத காலத்திலேயே மதுரை மீனாட்சி அம்மனுக்கே வந்து இன்மையிலும் நன்மை தருவார் சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியுமே அவங்க ரெண்டு பேரும் கரெக்டா எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுரையில பெரியார் பஸ் நிலையம் பக்கத்துல இன்மையிலும் நன்மை தருவார். இந்த இன்மையிலும் நன்மை தருவாருங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அவரே சொல்றாரு, ஐயா ஐயா நாங்க இந்த கோவிலுக்கெல்லாம் கொஞ்சம் பேர் வருவாங்க, பிரதோஷத்துக்கு வருவாங்க. இப்படி இந்த மாதிரி வீடியோ எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மோட்ச விளக்கே ஒரு நாளைக்கு நாங்க ஒரு 70 தீபம் 80 தீபம் தினந்தோறும் மோட்ச விளக்கு ஏற்றுறோம்னு சொல்றாங்க. இன்னைக்கு அந்த கோவில்ல எல்லாருமே மோட்ச தீப விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு சிறப்பான கோவில். ஏன் மோட்ச தீப விளக்கு அந்த கோவிலை மட்டும் ஏத்துறாங்க? அது யாராருக்கும் தெரியுமா? மோட்ச விளக்கு நீங்க அந்த கோயிலுக்கு போட்டு வாங்க. ஏன் தெரியுங்களா? எல்லா லிங்கத்துக்குமே ஆவுடை தனியா லிங்கம் தனியா உள்ள வச்சிருப்பாங்க. இந்த சாமி என்னன்னா, இது ஆத்மா லிங்கம். இந்த ஆத்ம சாந்தி ஆகிற லிங்கத்தை தான் ஆதி காலத்துல மதுரையில பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த கோவில்ல ஒரு பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாராவது ப்ரமோஷன் வாங்கி டிரான்ஸ்ஃபர் ஆகி போய் அந்த ஊர்ல வாழலாம்னு நினைச்சிட்டு போனாங்கன்னா, அந்த கோயில்ல போய் அந்த சாமிகளை சொல்லி, நான் புதுசா இந்த ஊருக்கு நான் வந்திருக்கேன், நான் இந்த ஊரை ஆள போறேன், நாட்டை ஆள போறேன், பதவி ஏற்க போறேன்னு அங்க வச்சுதான் முடிசூடி அந்த ஊருக்கு அவங்க வந்து உபதேசம் பண்ணுவாங்க.
ஹலோ, டேங்க் நின்றுக்கிறேன் வரேன், வர சொல்லு.
அதனால அந்த முடிசூடக்கூடிய அந்த கோயில், அந்த கோவில்ல ஆத்மா லிங்கம் இருக்கு. இங்கிருந்து போகும்போது வரங்க படி இறங்கி இறங்கி போய் பாதாள லிங்கமோட சாயம் கொடுவீங்க. வரும்போது புண்ணியம் வாங்கிட்டு நீங்க அப்படியே மேலே வருவீங்க. அந்த ஒரு பவர் அந்த கோவில்ல ரொம்ப பிரமாதமா இருக்கு. அந்த கோயில்ல மோட்ச விளக்கு ஒரு முறை நீங்க ஏத்துங்க. நம்ம அப்பா இருந்து ஏத்தணும், அம்மா இருந்து ஏத்தணும், ஐயோ இவங்க இல்லை அவங்க அப்படி எல்லாம் இல்லை, நம்ம ஏத்துறதே முன்னோர்களுக்கு தான். நான் அடிக்கடி ஒரு புக்கில் எழுதிட்டேன். அந்த மோட்ச விளக்கு ஏற்றும் போது இப்போ ஒரு பாட்டு ஒன்று ட்ரெண்டா வெளியே வந்துருக்குது பாருங்க. நம்ம ஆதிகால பரிகார புத்தகத்துல தான் நான் எழுதியிருக்கேன். அந்த மோட்ச விளக்கு ஏற்றும் போது முற்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க, இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவளிகள், என் தாய் வழியில் வந்த கர்மாவளிகள், என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவளிகள் என்னோட நிவர்த்தியாகிறது விளக்கு போடுங்க.
வராங்க வராங்க வராங்க,
உங்க குடும்பத்திலையும் எல்லா தோஷம் நிவர்த்தியாகும். எப்படிங்கய்யா?
இதோ வரேன் வரேன் வர
இது ஈஸியா இருக்கும். ஆறே வழியில எல்லாமே அடக்கம். நீங்க நேரா சிவன் கோயிலுக்குள்ள போய் கீழ நிக்க வரைக்கும் போய் அங்க என்ன நினைச்சு வேண்டாம்னு தெரியல. இதை வந்து முற்பிறவி எப்பிறவி எல்லா பிறவியும் இதுக்குள்ளே அடங்கிருச்சு. இதை சொன்னாலே உங்களுக்கு சகலமும் அடங்கிருச்சு. இதையும் நான் ஒரு ஆதிகால பரிகார புத்தகம், அந்த புத்தகம் எங்க ஐயா ஒரு நிமிஷம் கொடு. இந்த புத்தகம் வாழ்க்கையில ஒரு வரலாறு பெற்றதா நம்ம ஒரு பெரிய விஷயமா செஞ்சிருக்கோம். இது இங்க ஒரு சமர்ப்பணம் பண்றத கொடுத்தேன். இது பாருங்க, இந்த புத்தகம் கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். இந்த பாருங்க, ஏன் ஐயா காமிக்கிறாங்க. இந்த புத்தகம் கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். இதுலயே பின்னாடி திருப்பினீங்கன்னா அந்த பாட்டு எழுதியிருக்கேன். முப்பிரிவில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க, இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவளிகளும், என் தாய் வழியில் வந்த கர்மாவளிகளும், என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவளிகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டும் என்று சொல்லி 5 தீபம் ஏத்துங்கள், அடியோடு தோஷ நிவர்த்தியாகும் எழுதியிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு இது ஒரு அற்புதமான விஷயம். இந்த நிகழ்ச்சி நடக்கிறவங்களுக்கு இது நான் ஒரு உபயோகமா கொடுக்கறதுக்காக அந்த புத்தகத்தை நான் கொடுக்குறேன் வந்தேன். இப்போ இதெல்லாம் எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறக்கும் போதே நம்ம தாயோட கர்ப்பத்திலிருந்து கௌசியம் நல்லா பிறக்கல, எல்லாமே ஒவ்வொரு ஒரு ஒரு வரியா பார்த்து வந்தோம். இந்த இன்மை நட்பு கோயில மட்டும் வாழ்க்கையில நீங்க ஏன் ஒரு முறை அந்த கோயிலுக்கு போகணும்னா, அந்த கோயிலுக்குள்ள நாளுக்கு நாள் போக போக ஒவ்வொரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த சிவனுக்கு அம்பாளுடைய பேர் வந்து மத்தியூரி அம்மன். மத்தியூரி அம்மன் யாராவது தெரியுங்களா? அதாவது அந்த கோவில்ல நான் போய் கேட்கிறேன், மத்தியூரி அம்மன் அந்த அம்மாவை சொல்றாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல, இன்மை நண்பர் கோயில்ல மத்தியூரி அம்மன்கிறது இது அதிசயமா. இந்த மத்தியூரி அம்மன் எப்படி பேர் வந்ததுன்னு நான் எடுக்கிறேன். இந்த பேர் வந்தது என்ன சொல்றாங்கன்னா, மத்தியூரி அம்மன்ங்கிறது என்னன்னா, ஒரு காலத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலே கட்டாத காலத்துல மதுரையை அளந்து எது நடு மையமோ அதைத்தான் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி அந்த ஸ்ரீ சக்கரத்துல அம்பாள் இருக்காங்க. அந்த மதுரைக்கே நடு மையம் வந்து அந்த மத்திய உரி அம்மன்கிறது அந்த மதுரையோட சென்டர் மையம் தான் அந்த மத்திய உரி அம்மன். எப்படி இந்த மத்திய அங்கேயே ஒரு பரிகாரம் பிறகுது. நான் உடனே அந்த பரிகாரத்தை எடுக்கிறேன். அப்போ அளந்து கண்ணு கட்டிட்டீங்க, அப்ப பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அப்ப யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனை இருக்குதோ உங்களுக்கு அளந்து கண்ணு கட்டணும்னா அந்த மத்திய அம்மன் கோயில போய் சாமிக்கு ஒரு சகஸ்ரநாம பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் அளந்து கண்ணு கட்டி சொத்து பிரச்சனை முடியுமல்ல இல்லைங்கய்யா? இங்க நான் அவர் சொல்லிட்டே ஒரு பரிகாரம் பிறகுது.